காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், eval, seivinai கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி வசியம், குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
பதினோரு வருஷத்துக்கு முந்தி மலையாள மந்திரக்காரனை வச்சு கட்டு வாழ்க்கையை பிரிக்கணும்னு அந்தல கட்டு சிந்தல மாறி வந்தவ இந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஓடி வாடி. உன் வாழ்க்கை ஒரு சக்கரம் போல சுத்தி வந்த, தவியா தவிச்ச, துடியா துடிச்ச, சரியா ஜெயிக்க முடியல. உன் கட்டுனவன் ஒரு ஸ்டெடியா இருந்துகிட்டா நீ புழைச்சுக்கிட்ட, உண்டா இல்லையா? இப்பவும் ஓடி தவிக்கிற, உனக்கு நடக்க மாட்டேன், புரியுதா? நீ யாரு என்னன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? இந்த இடத்துல நீ வந்திருக்கியா? உன்னை யாரு தெரியுமா? உன்னோட வாழ்க்கையில பல சித்துக்கள் நடந்திருக்கு. உன்னை காப்பாத்துற, கவனமாறு, சரியா? உனக்கு சில பூசைகள் பதினோரு வருஷத்துக்கு முந்தி பட்நூல்காரன் மலையாளத்துக்காரன் அந்த மயானத்துல பூசை பண்ணி உன்னை காலி பண்ண செய்தா, சரியா? யாரு? உன்னை கட்டுன கணவனுடைய தங்கச்சி அக்காமார்கள் உன்னை காலி பண்ணணும் ஞாபகம் இல்லையா உனக்கு? உன்னை பிரிக்கணும்னு என்ன கஷ்டப்பட்டாங்க, அதுல நீ ஜெயிச்சு வந்த இல்லையா? இப்ப நடக்குமா? உன்னோட உடல்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு ஒரு கரு தங்குதா? அழிஞ்சு அழிஞ்சு போகுது, துடியா துடிக்கிற, உனக்கு ஒரு நிலைப்படுத்த முடியல. நான் காப்பாத்தி தரேன். எனக்கு அக்கனி குன்றம் வள, உன்னை காப்பாத்தி தரேன். அந்த அக்கனில நான் இறங்குறேன். உன்னுடைய அங்கலத்துல உன் சதுரத்துல உள்ள நான் புட்டெடுக்கிறேன், நீ பயப்படாத, சரியா? நான் காப்பாத்தி தரேன். பயந்து பயந்து என்னைக்கும் வாழாது, தைரியமா இரு, சரியா? நடக்கும்.